Welcome to Amudha's kitchen. வாங்க omapudi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவும் வச்சு செய்யலாம், ஆனால் நான் பொட்டுக்கடலை மாவு வச்சு செய்கிறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா பவுட்ரு போல் நைஸாக உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி இந்த மாவு இப்படி அரைச்சி எடுத்துருக்கேன். இதை வந்து நான் ஒரு ஜல்லி வச்சு சலிச்சு வச்சுருக்கேன். சலிச்சது போல் இந்த குருணைலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதான் இது வர அளவுக்கு நான் நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ நைஸாக இருந்தால் தான் நீங்கள் புளியறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதே கப் அளவில் 2 கப்பு வந்து பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை மாவு போட்டதுனால 2 கப்பு, 1க்கு 2ன்னு போட்டிருக்கேன் நான். அந்த அளவுக்கு கரெக்டாக எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வெறும் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயப்பொடி சேர்த்துக்குங்க. நான் அதை வீடியோவில் விட்டுட்டேன். கொஞ்சமாக பெருங்காயப்பொடி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சுட்ட ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மாவை பிசைச்சிருங்க. நாலா பக்கமும் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் வந்து மாவு வந்து நல்லா அதோட நல்லா கலந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய ஒரே டைமில் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை பிசைஞ்சு தண்ணி ஊற்றிக்கிங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துடணும். இப்போ நம்ம இடியாப்பம் புளிவோம் பார்த்தீங்களா ஒரு அச்சு, அந்த இடியாப்பம் புளியிற அச்சியில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள அச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து மாவை அந்த அச்சு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிங்க. சிலிண்டர் ஷேப்பில் எடுத்து கொஞ்சமாக மாவை ஃபுல்லாக அந்த கப்பு ஃபுல்லாக வைக்க முடியும்னா கூட வச்சுடுங்க. எனக்கு வைக்க முடியும், ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் மாவு எடுத்து அது கொஞ்சம் இதாகும். அதனால் மொத்தமாக போட்டு புளிய வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக புளிஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக ஃபில் பண்ணிக்கிறேன். நல்லா ஃபில் பண்ணிட்டு நல்லா டைட்டாக மூடிக்குங்க. ஏன்னா இடையில இடையில இது வந்து கழண்டுட்டு வந்துடும். கொஞ்சம் நல்லா டைட்டாக மூடிக்குங்க. மூடிக்கிட்டு நீங்கள் வச்சுருக்க மாவுலேயே சுற்றி பாருங்கள், உங்களுக்கு பக்குவமாக வருதான்னு பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இந்த பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்குது. இப்போ நல்ல ஒரு வாணலில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் சூடான உடனே எண்ணெய் கொஞ்சம் ஆவி வருதா பாருங்கள். சூடான உடனே அதில் புழிஞ்சு விடுங்க. புளியும் போது கொஞ்சம் லைட்டாக கையில் ஆவி அடிக்க தான் செய்யும். அது போக போக பழகிடும் உங்களுக்கு. நல்லா இது மாதிரி நல்லா சுற்றி அதில் தான் வேறு வச்சு புளியணும், வேறு தட்டில் புழிஞ்சு அதில் போட முடியாது இந்த omapudi. அதனால் எண்ணெயில் கையோடு சேர்த்து அப்படி தான் புழிஞ்சு விட முடியும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை பண்ணி பாருங்கள், அப்புறம் சரியாயிடும். அந்த ஆவி போக போக பழகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டோன்னே நல்லா அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு செகண்ட் நல்லா இது இதாகிடும். அப்புறமா எடுத்து நல்லா ஒரு பேப்பர் போட்டு இல்லை அதில் போட்டு வச்சிங்கன்னா எண்ணெய்லாம் அப்படியே கீழே பேப்பர் இழுத்துக்கும். இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரில் கூட போட்டுக்குங்க. இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவை எல்லாத்தையும் இதே மாதிரி சுற்றி லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுற்றி எடுத்து எல்லாத்தையும் சுட்டுருங்க. கொஞ்சமாக இதுக்கு வாசனைக்கு நான் கருவேப்பிலையை போட்டு பொரித்து எடுத்துருங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் எட்டனே போடுங்க. ஏன்னா ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால போட்ட உடனே மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ஆகும். அதனால் எட்டனே கருவேப்பிலையை போட்டு ஃபுல்லாத்தையும் பொரித்து எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு உடைக்கவே மனசு வரல, அவ்வளோ அழகாக இருக்குது. இருந்தாலும் உடைக்கணும். பாருங்கள், நாங்கள் காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அமுதா வைப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கிட்டலாம் சொல்லி எல்லோரும் இந்த தீபாவளிக்கு இந்த ஓமப்பொடியை செஞ்சு ஜாலியாக ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.